அனைவருக்கும் வணக்கம். நமக்கு கமெண்ட்டில் பார்த்தீங்க அப்படின்னா ஒருத்தர் வந்து யூஜிடிஆர்பியில் நடந்த இன்ஸ்டன்ஸை வச்சு பிஜிடிஆர்பிக்கு வந்து படிக்கிறதுக்கு மைண்ட் செட் ஆகலை அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. அதில் என்ன சொல்லியிருந்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஷார்ட்டாக பார்ப்போம். கிட்டத்தட்ட அவங்க வந்து ஒரு 8 மந்த்தாக எக்ஸாம்ஸ் வந்து ப்ரிப்பேர் பண்ணுறேன், இப்போ ஒரு 10 டேஸாக என்னால் படிக்க முடியல, என்ன ரீசன் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா யூஜிடிஆர்பியில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 25 கொஷின்ஸ்க்கு ஆப்ஷன் வந்து ராங்காக கேட்டிருக்கிறதா சொல்கிறாங்க. அதே போல் தான் பிஜிடிஆர்பியும் வந்து கேட்பாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு சில பேர் சொன்னாங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதனால் படிக்கலாமா வேணாமான்னு தோணுது. ப்ளஸ் வந்து ஒரு சில பேர் வந்து ஃப்ளூக்கில் போட்டவங்களாமே எக்ஸாம்ஸில் வந்து சிவி லிஸ்ட்டு வந்திருக்கு. ரொம்ப நல்லா படித்தவங்க சிவி லிஸ்ட்டில் வரல, அதனால் படிக்கலாமா வேணாமா அப்படின்னு சொல்லிட்டு ஒரே டவுட்டாக இருக்குது, ரொம்ப டிமோட்டிவேட்டாக இருக்குது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இந்த ராங் ஆப்ஷன் இது எல்லாமே எல்லா எக்ஸாம்லேயுமே ஒரு சில டைம் வந்து இருக்குது தான், சரிங்களா. பிஜிடிஆர்பியில் ஒரு சில சப்ஜெக்ட்டுக்கு வந்து எல்லாமே கரெக்டாக இருக்கும். ஒரு சில சப்ஜெக்ட்டுக்கு பார்த்திங்க அப்படின்னா ஆப்ஷன் இது எல்லாமே ராங்காக கொடுத்துருப்பாங்க. அதற்கு பார்த்திங்கன்னா ஒரு சில டைம் ஸ்டார் மார்க்கு அப்படி இல்லை அப்படின்னா மார்க்கே குறைச்சிலாம் இருக்காங்க. 149 மார்க்ஸோட நமக்கு வந்து சிவி லிஸ்ட்டு இது எல்லாமே விட்ருக்காங்க கட் ஆஃப். ஒரு சில பேருக்கு வந்து ஸ்டார் மார்க் கொடுத்து எல்லாத்துக்கும் அந்த ஆப்ஷனை போட்டாலும் போடலனாலும் அந்த மார்க்ஸ் வந்து எல்லாத்துக்குமே ஈவனாக கொடுத்துருக்காங்க. அப்படியும் எக்ஸாம்ஸ் எல்லாமே என்ன பண்ணியிருக்கு, நடந்திருக்கு, சரிங்களா. ஒரு சிலர் வந்து சொல்கிறத வச்சு நம்ம வந்து அடுத்தும் எக்ஸாமும் இப்படியே தான் நடக்கும், அதனால் அதுக்கு நம்ம வந்து ப்ரிப்பேர் பண்ணாமல் இருப்போம் அப்படின்னா நம்ம மட்டும் தான் ப்ரிப்பேர் பண்ணாமல் இருப்போம், சரிங்களா. ஏன்னா ஈவன் பார்த்திங்கன்னா டிஎன்பிஎஸ்சிலுமே ஒரு சில இன்ஸ்டன்ஸ் எல்லாமே நடந்துச்சு, இந்த மாதிரி கொஷின் பேப்பர் வந்து லீக் அவுட் ஆகி அது எல்லாமே கண்டுபிடிச்சதா அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. ஆனால் அதுக்கப்புறம் வந்து டிஎன்பிஎஸ்சியில் எக்ஸாம் வந்து கால்ஃபர் பண்ணாமல் இல்லை, எக்ஸாம் வந்து எழுதாமல் யாரும் இல்லை, சரிங்களா. அடுத்தடுத்த நம்பிக்கையின் அடிப்படையில் பார்த்திங்கன்னா அடுத்தடுத்து எக்ஸாம் எழுதிட்டு தான் இருக்காங்க, எக்ஸாமுக்கு ப்ரிப்பேர் பண்ணிட்டு தான் இருக்காங்க, போஸ்டிங்க்கும் போயிட்டு தான் இருக்காங்க, சரிங்களா. அதனால் இந்த மாதிரி ஒரு சில இது கொஷின் வந்து ராங்காக வரும், அப்போ நமக்கும் இதே மாதிரி தான் ராங்காக வரும், அதனால் நம்ம வந்து படிக்கவே தேவையில்லை அப்படின்னா நம்ம மட்டும் தான் படிக்காமல் இருப்போம், மற்றவங்க எல்லாமே படிச்சுட்டு தான் இருப்பாங்க. அதை வந்து நான் நல்லா மைண்டில் வச்சுங்க. எல்லா டைமும் இப்படியே தான் நடக்கும் அப்படிங்கிறதும் கிடையாது, சரிங்களா. அது வந்து தவறை வந்து எல்லாமே சுட்டி காட்டியிருக்காங்க. அதனால் அதுக்கான அடுத்தடுத்த விஷயங்கள் ஸ்டார் கொஸ்டின் கொடுக்குறது இது எல்லாமே டிஆர்பி இதுவுமே பண்ணியிருக்காங்க. நிறைய கேண்டிடேட்டோட எதிர்பார்ப்பு என்னவாக இருந்துச்சு அப்படின்னா நம்பர் ஆஃப் போஸ்டிங் கொஞ்சம் இன்க்ரீஸ் பண்ணியிருந்துருக்கலாம். ஏன்னா கிட்டத்தட்ட 10 வருஷத்துக்கு மேலே ஆச்சு அப்படிங்கிற மாதிரியான இது மாதிரி இருந்துச்சு. நீங்கள் அந்த சிவி லிஸ்ட்டை நல்லா பார்த்தாலே தெரியும், அதில் வந்து 2013 கேண்டிடேட்டுக்கு ஈக்குவலாக 2021 22 கேண்டிடேட்டும் நிறைய பேர் இருந்தாங்க. அவங்களாமே அந்த வாய்ப்பை வந்து என்ன பண்ணியிருக்கிறாங்க, பயன்படுத்துகிறாங்க, சரிங்களா. அதாவது அந்த அவங்களோட காம்படிட்டர் பண்ணி போட்டி போட்டு அவங்க வந்து என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா படிச்சிருக்காங்க. 2013 பாஸ் பண்ண கேண்டிடேட் இப்போ ஒரு 400 பேருக்கு சிவி கூப்பிட்ருக்காங்க அப்படின்னா கிட்டத்தட்ட அதில் ஒரு 100 பேர் பார்த்தீங்க அப்படின்னா 2022 பாஸ் பண்ண கேண்டிடேட். அப்போ அவங்களுக்கு ரீசெண்ட் இயர்ஸ் 2 இயர்ஸாக அவங்க இதே ப்ரிப்பேர் பண்ணி அவங்க வந்து என்ன பண்ணியிருக்காங்கன்னா பிடி எக்ஸாம்ஸில் வந்து என்ன பண்ணியிருக்காங்க, பாஸ் பண்ணி அவங்களுக்கு வந்து சிவி லிஸ்ட் வந்திருக்கு. 2013லேருந்து கிட்டத்தட்ட 10 வருஷமாக வெயிட் பண்ணவங்க ஒரு சில காரணங்களால் அவங்களால படிக்க முடியாத சூழலாக இருக்கலாம், வேறு எதனாச்சும் ஃபேக்டராக இருக்கலாம். சரிங்களா? யாருமே டைம் இருந்து படிக்காமல் இருக்க முடியாது, அது நிச்சயமாக. ஏன்னா அவங்க வந்து ஏற்கனவே ஒரு எக்ஸாம் பாஸ் பண்ணியிருக்காங்க, அவங்க கூட பாஸ் பண்ணவங்கள போஸ்டிங் இதெல்லாமே போயிருக்காங்க. அப்போ அவங்களுக்கு வந்து எந்த வேதனையில் இருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு பாருங்கள். சரிங்களா? இங்கே எல்லாத்துக்குமே ஒரு விதமான கஷ்டம் இதெல்லாமே இருக்க தான் செய்யும். இருந்தாலும் நம்ம அதை பேஸ் பண்ணி இந்த மாதிரி கொஸ்டின் கேட்டுட்டாங்க, அப்போ அடுத்த வாட்டி இந்த மாதிரி தான் கேட்பாங்க, அதனால் நம்ம வந்து எக்ஸாம்ஸ்க்கு வந்து படிக்காமல் இருப்போம் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தோம் அப்படின்னா நம்ம மட்டும்தான் படிக்காமல் இருப்போம், மற்றவங்க எல்லாமே ப்ரிப்பரேஷனுக்கு பண்ணிட்டு தான் இருப்பாங்க. சரிங்களா? ஒரு சில இடத்துல தவறுகள் வந்து நடந்தால் நம்ம அதையே வந்து பார்த்துட்டு ஆமாம் போன டிஆர்பியில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பண்ணுறாங்க. அதுக்கடுத்து இன்னொன்று, ஒரு சில பேர் வந்து நான் ஏனோ தானோன்னு எழுதினேன் பாஸ் பண்ணிட்டேன் அப்படின்னு எல்லாமே சொல்ல மாட்டாங்க. மோஸ்ட்லி அவங்களும் வந்து என்ன பண்ணியிருப்பாங்க அப்படின்னா படிச்சிருப்பாங்க. ஏன்னா ஆல்ரெடி அவங்க ஒரு எக்ஸாம் பாஸ் பண்ணியிருக்காங்க. இவங்க அதுக்கடுத்து பார்த்திங்க அப்படின்னா பிஜி இந்த மாதிரி ப்ரிப்பேர் பண்ணிகிட்டு இருக்கலாம். சரிங்களா? நான் அதுக்கு தான் படித்தேன், அவங்க வந்து நான் அதை தெளிவாக சொல்லாமல் கூட இருக்கலாம். நான் ஃப்ளூக்கில் பாஸ் பண்ணேன், அதாவது ஏதோ ஒன்று போட்டுட்டு வந்தேன் பாஸ் பண்ணேன் அப்படின்னு சொல்கிறாங்க. ஒரு சில டைப் பேருக்கு வந்து 100% அதுவாக ரீஸாக இருக்கலாம். ஆனால் மோஸ்ட்லி 90% அந்த மாதிரியான வாய்ப்பு எல்லாத்துக்கும் அமையிறதில்லை. ஏன்னா அவங்க ஏதாவது ஒரு எக்ஸாமுக்கு படிச்சிருப்பாங்க, அவங்களுடைய மேஜர், ஏன்னா எழுதுனது எல்லாமே அவங்களுடைய மேஜர்ஸ் சப்ஜெக்ட் தான். சரிங்களா? அதனால் அவங்க மேஜரில் அவங்க வந்து டெப்த்தாக அவங்களோட நாலேஜ் இதெல்லாமே இருந்திருக்கலாம், மாஸ்டர் டிகிரி இதெல்லாமே அவங்க வந்து முடிச்சிருக்கலாம். அதனால் அவங்களுக்கு அந்த நாலேஜ் வந்து அதிகமாக இருந்திருக்கும். அதனால் அவங்க வந்து லைட்டாக ப்ரிப்பரேஷன் பண்ணிட்டு இருந்தாலும் அவங்க வந்து போட்டிருப்பாங்க. வெளியில் சொல்லும்போது நான் ஓரளவுக்கு தான் படித்தேன், இருந்தாலும் நான் வந்து நேம் லிஸ்ட்டில் வந்துருச்சு அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. அதனால் சுமாராக படித்தா மட்டும் நம்ம வந்து பாஸ் பண்ணிட்டோம். எல்லாமே சுமாராக படித்தவங்க எல்லாமே பாஸ் பண்ணுறது கிடையாது. மோஸ்ட்லி அவங்க அந்த நாலேஜ் டெப்த்தான நாலேஜ் இருக்கும், அதனால் அவங்க லைட்டாக என்ன பண்ணியிருப்பாங்க, படிச்சிருப்பாங்க. பிஜிடிஆர்பியுமே ஈவன் ஃபஸ்ட்டு டைம் ப்ரிப்பேர் பண்ணுறவங்க நிறைய பேர் வந்து என்ன பண்ணுறாங்க அப்படின்னா பாஸ் பண்ணுறாங்க. கிட்டத்தட்ட ஒரு 4-5 வருஷம் 10 இயர்ஸாக ப்ரிப்பேர் பண்ணுறவங்களுமே பாஸ் பண்ண முடியாத நிலைமையில என்ன பண்ணுறாங்க இருக்காங்க. சரிங்களா? அதனால் அதுக்காக அவங்க வந்து சரியாக படிக்கலை அப்படிங்கிறதுக்கு எல்லாமே மீனிங் இல்லை. நம்ம எந்த அளவுக்கு கொஞ்சம் ஹார்ட் ஒர்க் போட்டு படிக்கிறோமோ அதுதான். சரிங்களா? அதேமாதிரி அந்த பர்டிகுலர் டைமில், சரிங்களா, நம்ம எக்ஸாமில் இருக்கக்கூடிய அந்த டைமில் நமக்கு மைண்டு எப்படி இருக்குது, அந்த கொஷின்ஸ் வந்து எப்படி இருக்குது, நமக்கு எந்த அளவுக்கு படித்தது எல்லாமே ஞாபகம் வருது. ப்ளஸ் வந்து என்னதான் இருந்தாலும் லக்கு இந்த மாதிரி சொல்லுவாங்க. அது எல்லாமே அமைஞ்சு வரணும். சரிங்களா? அது கடவுள் நம்பிக்கையாக இருந்தாலும் சரி, இல்லை வேறு ஏதாவது இருந்தாலும் சரி, அது எல்லாமே நமக்கான நேரம் அப்படின்னு சொல்லுவாங்க. எந்த இதில் இருந்தாலும் சரி. சரி, அது எல்லாமே அமைஞ்சு வந்துச்சு அப்படின்னா நமக்கான நேரம் நல்லா இருந்துச்சுன்னா எல்லாமே இதாக வரும். சரிங்களா? அதனால் மற்ற எக்ஸாம்ஸில் இப்படி எல்லாமே பண்ணுறாங்க, அதனால் அடுத்த எக்ஸாமில் இப்படி தான் பண்ணுவாங்க. அதுக்காக நம்ம வந்து படிக்காமல் இருக்கணும் அப்படின்னா மறுபடியும் சொல்கிறேன், நம்ம மட்டும்தான் அந்த மாதிரி என்ன நினச்சிட்டு இருப்போம், படிக்காமல் இருப்போம். மற்றவங்க எல்லாமே நம்ம மைண்ட் செட்லேயே இருப்பாங்க அப்படின்னு சொல்ல முடியாது. சரிங்களா? ஏன்னா அடுத்தடுத்த இதுக்கு வந்து போயிட்டே தான் இருக்கணும். அப்போ வந்து இப்போ நான் வந்து யூஜிடிஆர்பி சரியாக பண்ணலை, அதனால் பிஜிடிஆர்பி வந்துச்சு அப்படின்னா அதுலேயும் வந்து இந்த மாதிரி தான் கொஷின் வரும், அதுக்காக நான் படிக்காமலே இருப்பேனா அப்படின்னு சொல்லிட்டு இருக்க முடியாது. இது இல்லைன்னா டிஆர்பி இல்லைன்னா அடுத்து வேறு எதனாச்சும் நம்ம கவர்மெண்ட் ஜாப்புக்கு போகணும்னு முடிவு பண்ணால் டிஆர்பி இல்லைன்னா டிஎன்பிஎஸ்சி இந்த மாதிரி எக்ஸாம்ஸ் வந்து என்ன தான் பண்ணி ஆகணும், எழுதி தான் ஆகணும். டிஎன்பிஎஸ்சிலுமே கீ ஆன்சர்ஸ் இந்த மாதிரி கொடுக்குறப்போ ஒரு சில கொஷின்ஸ்க்கு வந்து டபுள் கொஷின், ஏன்னா அங்கே ஆன்சர்ஸ் வந்து நம்ம எடுக்கிறப்பே பார்த்திங்க அப்படின்னா இப்போ ஸ்கூலில் 10th 12th இப்போ 12த்துக்கு இந்த மாதிரியான எக்ஸாம்ஸ் நடக்கிறப்பயே ஒரு சில கொஷின் 1 மார்க் கொஷினுக்கே இது பார்த்திங்கன்னா 2 ஆப்ஷன்லாம் போட்டு என்ன பண்ணுறாங்க, கொடுக்குறாங்க. சரிங்களா? ஏன்னா அவங்க ஒரு விதத்தில் என்ன பண்ணியிருப்பாங்கன்னா யோசிச்சிருப்பாங்க. கடைசியில் பார்த்தீங்கன்னா இதுதான் ஆன்சர் வருமா அப்படின்னு தெரியாத அளவுக்கு கூட, அதாவது அவங்க அந்த பாயிண்ட் ஆஃப் வியூவில் பார்த்துருக்க மாட்டாங்க. ஆனால் பார்க்குற மற்றவங்க எல்லாத்துக்குமே அந்த பாயிண்ட் ஆஃப் வியூ தெரியறதுனால அந்த ஆன்சர்ஸும் என்ன பண்ணுறாங்க, கொடுக்குறாங்க. சரிங்களா? அதனால் அந்த மாதிரி நடக்கிறது எல்லா இடத்துலையும் நடந்துகிட்டா இருக்குது, எல்லா எக்ஸாம்ஸ்லேயும் நடந்துகிட்டு தான் இருக்குது. சரிங்களா? அதனால் இதெல்லாம் ஒரு காரணமாக வச்சு நம்ம வந்து படிக்காமல் இருந்தோம் அப்படின்னா நம்ம நாமளே வந்து லூஸ் பண்ணிக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு அர்த்தம். அதனால் அடுத்தடுத்த கட்டத்தை நோக்கி வந்து போகணும். சரிங்களா? இப்போ வந்து பிஜிடிஆர்பிலையுமே பார்த்திங்க அப்படின்னா சிவி லிஸ்ட்டுக்கு போன கேண்டிடேட்லாம் நிறைய பேர் இருக்காங்க. சிவி லிஸ்ட்டு போயிட்டு கிடைக்காம திருப்பி பாஸ் பண்ண கேண்டிடேட்லாம் நிறைய பேர் இருக்காங்க. அது எல்லாமே அவங்களுடைய முயற்சி தான். சரிங்களா? அடுத்தடுத்து அதேமாதிரி சிவி கிட்ட நெருங்கின கேண்டிடேட்டு நிறைய பேர் வந்து என்ன பண்ணியிருக்காங்க, பாஸ் பண்ணியிருக்காங்க. ஃப்ரெஷராக நிறைய பேர் வந்து என்ன பண்ணியிருக்காங்க, பாஸ் பண்ணியிருக்காங்க. எல்லாமே அவங்களுடைய அந்த ஹார்ட் ஒர்க் இதுதான் சொல்லாங்க. சரிங்களா? அதனால் அந்த எக்ஸாம் நான் வந்து சரியாக பண்ணலை, அதில் கொஷின்ஸ் எல்லாமே தவறாக தான் கேட்டாங்க, அதனால் நான் வந்து அடுத்த எக்ஸாமுக்கு படிக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு யாரும் அந்த மாதிரி இருக்கிறதில்ல. அதனால் ஃபஸ்ட்டு படிக்கலாமா வேணாமா அப்படிங்கிற மைண்ட் செட்டை வந்து மாற்றிங்க. அது அடுத்தடுத்து ரிலாக்ஸ் ஆகி அடுத்தடுத்த ஸ்டெப்புக்கு வந்து என்ன பண்ணுங்கள், படிக்கிறதுக்கு ப்ரிப்பேர் பண்ணுங்கள். அப்படி படிக்காமல் இருந்தோம் அப்படின்னா நமக்கு சொல்கிறவங்கள படிச்சுடுவாங்க. நம்ம கேட்குறோம் பார்த்திங்கன்னா நம்ம தான் என்ன பண்ணுவோம், படிக்காமல் இருப்போம். இப்போ ஸ்கூல்லாம் பார்த்திங்க அப்படின்னா அது காமெடியாக கூட சொல்லுவாங்க, கூட இருக்கிறவங்க எல்லாமே அது படிக்கலன்னு சொல்லிட்டு இருப்பாங்க. கடைசியில் பார்த்தா படிச்சதில் பார்த்தீங்கன்னா அதிகமாக மார்க்ஸ் எடுத்துகிட்டு போயிடுவாங்க. அந்த மாதிரி தான். சரிங்களா? நம்மள்கிட்ட சொல்கிறவங்க படிக்காமல் இருந்தாங்கன்னா நம்ம 2 பேர் இவங்க தான் படிக்காமல் இருப்போம், மற்றவங்க எல்லாமே படிச்சுட்டு தான் இருப்பாங்க. இது தமிழ்நாடு ஃபுல்லாக எல்லாமே என்ன பண்ணிகிட்ருக்காங்க, நடந்துகிட்ருக்கு. சரிங்களா? அதனால் அவங்களும் படிக்காமல் இருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு மீனிங் கிடையாது. நம்ம போட்டி போடுறதுக்கு ரெடியாக இருந்தால் எல்லா விஷயத்துக்கும் நம்ம என்ன தான் இருக்கணும் அப்படின்னா ரெடியாக தான் இருக்கும். அதனால் இந்த காரணங்களுக்காக படிக்காமல் இருக்காதிங்க. உங்களுடைய ஸ்டடியை வந்து கண்டினியூ பண்ணுங்கள். மோஸ்ட்லி தொடர்ந்து படிச்சுட்டே இருங்க. டிஆர்பிக்கான நோட்டிஃபிகேஷன் இது எல்லாமே விரைவில் எதிர்பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சில எஜுகேஷன் வெப்சைட் இது எல்லாமே சொல்லிகிட்டு இருக்காங்க. ஆனால் நோட்டிஃபிகேஷன் அப்டேட் வந்தால் நம்ம வந்து சொல்லுவோம். இது எந்த அளவுக்கு நான் வந்து உங்களுக்கு வந்து சொல்லியிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு தெரியல. கரெக்டாக சொல்லியிருக்கேனா அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். ஏதாவது தவறாக சொல்லியிருந்தால் அதையும் சொல்லுங்கள். நான் அடுத்த வீடியோவில் அதை வந்து கரெக்ஷன் பண்ணிக்கிறேன். Thank you for வாட்சிங்.